கற்பகநாதேஸ்வரர் திருக்கோயில் திருவலஞ்சுழி. அரசலாற்றின் தென்கரையில் திருவலஞ்சுழியில் கற்பகநாதேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவன் திருவலஞ்சுழிநாதர் என்றும் கற்பகநாதேஸ்வரர் என்றும் கபர்தீசர் என்றும் கற்பகநாதர் என்றும் அழைத்து வருகிறார்கள். இறைவியாக பெரிய நாயகி அம்மன் என்றும் பிருகந்த நாயகி என்றும் அழைக்கிறார்கள். இங்கு தீர்த்தமாக காவேரி, அரசலாற்று மற்றும் ஜடார் தீர்த்தம் அமைந்துள்ளது. தலவிருட்சமாக வில்வ மரம் காணப்படுகிறது. காவேரி தாறுமாறாக ஓடியதால் அகத்திய முனிவர் தனது தவ வலிமையினால் காவேரி ஆற்றினை கமண்டலத்தில் அடக்கினார். இதன் பின்னர் காவேரி கமண்டலத்திலிருந்து வெளிப்பட்டு சோழ நாட்டினை நோக்கி பாய்ந்தோடியது. இச்செய்தி அறிந்த மன்னர் தனது பரிவாரங்களுடன் சென்றார். இவ்வூரில் வலப்பக்கமாக திரும்பி அடித்துச் சென்ற காவேரி ஆதிசேஷன் வெளிப்பட்ட பள்ளத்தில் பாய்ந்தோடியது. பள்ளத்தில் இறங்கிய காவேரி தரையில் திரும்பி வெளிப்படவே இல்லை. இதனால் கவலை அடைந்த மன்னன் ஹெரண்ட மகரிஷியிடம் கூறி வருந்தினார். இதனை கேட்டு மகரிஷி வலஞ்சுழி வந்து ஈசனை வழிபட்டார். மகரிஷியின் வந்த காரியத்தை அறிந்த ஈசன் அசரீரியாக பேசலானார். மகரிஷியோ மன்னரோ ஆதிசேஷன் வெளிப்பட்ட பள்ளத்தில் புகுந்தால் அப்பள்ளமானது மூடிவிடும். அப்போது அப்பள்ளத்திலிருந்து காவேரி வெளிப்படுவாள் என கூறினார். இவ் அசரீரியால் மகிழ்ச்சி அடைந்த மகரிஷி நாட்டுக்காக தன்னையே அர்ப்பணிக்க துணிந்தார். அப்பள்ளத்துவாரத்தில் இறங்கி உள்ளே சென்று தன்னை பலிகொடுக்க பள்ளம் மூடிக்கொண்டது. காவேரி வெளிப்பட்டு சோழ நாடு வளமாக்க பாய்ந்தோடினாள். இன்று வரை மகா சிவராத்திரி இரவில் 4ஆம் ஜாமத்தில் ஆதிசேஷன் வெளிப்பட்டு வருவதாக கூறி வழிபாடு நடத்தி வருகிறார்கள். இன்னொரு புராண கதையாக தேவர்கள் பாற்கடலை கடையும் முன் விநாயகரை வழிபடாமல் போகவே அமிர்தம் வருவதில் தடையேற்பட்டது. இதனால் தேவர்களும் அசுரர்களும் இதன்பின் விநாயகரை வழிபட்டு கடையவே நுரையானது வெளிப்பட்டு அவ்நுரைகளை சேமித்து விநாயகர் உருவம் அமைத்து வழிபட்டு வந்தார்கள்.
இதனால் இவ்விநாயகரை வெள்ளை விநாயகர் என்றும் சுவேத விநாயகர் என்றும் அழைக்கப்படுகிறார். சுவேதா என்பது கடலிலிருந்து வெளிப்படும் நுரையை குறிக்கிறது. இந்திரன் அகல்யாவினால் ஏற்பட்ட இச்சாபத்தினை போக்கிக் கொள்ள சுவேத விநாயகரான வெள்ளை விநாயகரை கையிலேந்தி பூமியிலுள்ள ஒவ்வொரு சிவஸ்தலங்களையும் தரிசித்து கொண்டு வந்தார். இத்தலத்திற்கு வந்தபோது தான் வைத்திருந்த விநாயகரை பிரதிஷ்டை செய்து வணங்கி வந்தார். இவ்விநாயகருக்கு திருவலஞ்சுழி விநாயகர் என பெயர் ஏற்பட்டது. இதன் காரணமாக இந்திரன் விநாயகன் அருளை பெற்றார். இன்று வரை இந்திரன் ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி அன்று வலஞ்சுழி வெள்ள விநாயகரை தரிசித்து வழிபாடு செய்வதாக கருதப்பட்டு வருகிறது. நுரையினால் ஆன விநாயகர் என்பதால் இவருக்கு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. புனுகு மட்டும் சாத்தப்படுகிறது. பச்சை கற்பூரத்தை பொடி செய்து விநாயகரை தீண்டாமல் இச்சிலையின் மேல் தூவி வருகிறார்கள். விநாயகர் இதன் மூலம் தீண்டா திருமேனி ஆனார். காவேரி ஆறானது இவ்வூருக்கு வந்ததும் வலப்பக்கமாக சுழித்து செல்வதால் இவ்விநாயகருக்கு வலம்புலி விநாயகர் என பெயர் ஏற்பட்டது. இத்தலத்தில் ஹெரண்ட மகரிஷியின் திருவுருவம் அமைந்துள்ளது. யயாவான் என்ற முனிவர் இறைவனை நோக்கி தவமிருந்து தனக்கு மலைமகளே மகளாக பிறக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டார். இதனால் அன்னை பார்வதி தேவியே இவருக்கு மகளாக பிறந்தார். பார்வதி தேவி வளர்ந்த பின் ஈசனை திருமணம் புரிவேன் என உறுதியோடு சிவனை வழிபட்டு தவமிருந்தாள். பார்வதி தேவியை சோதிக்க நினைத்த ஈசன் அவள் முன் சடையுடன் தோன்றி காட்சி கொடுத்தார். சடையுடன் வந்திருப்பது ஈசன் என்பதனை அறிந்த பார்வதி தேவி ஈசன் எந்த தோற்றத்தில் இருந்தாலும் அவரையே மணப்பேன் என சிவபெருமானை மணந்தார். இவ்வாறு இறைவன் விரிசடையுடன் வந்ததால் கபர்தீஸ்வரர் என அழைக்கப்படுகின்றார். இத்தலத்தில் இறைவனை ஆதிசேஷன், பிரம்மன், இரண்ட முனிவர், இந்திரன், திருமால் மற்றும் பார்வதி தேவி வழிபட்டு வந்தார்கள். அம்பாள் சன்னதியை அடுத்து வெளிசுற்று பிரகாரத்தில் அம்மன் பெரிதாக அரக்கனை தன் காலால் மிதித்தபடி 8 கரங்களுடன் பிரம்மாண்டமாக காட்சியளித்து வருகின்றார். இவை பார்ப்பதற்கு பெரும் பிரமிப்பாக உள்ளது. அன்னையின் இடது செவியில் குண்டலமாக மனித உடலானது காணப்படுகிறது. சூரியனும் சனியும் சேர்ந்திருப்பதில்லை. அப்பா மகனாக இருந்தாலும் இருவரும் ஜாதகத்தின்படி பகை கிரகமாகவே கருதப்படுவார்கள். அதனால் எல்லா திருத்தலத்திலும் தனித்தனியாக வீற்றிருப்பது வழக்கமாகும். ஆனால் இத்தலத்தில் சூரியனும் சனியும் நேருக்கு நேராக நட்புடன் இருப்பது போன்று காணப்படுகிறது. இதன் காரணமாக தந்தை மகனுக்குள்ள கருத்து வேறுபாடுகளோ பகையோ உள்ளவர்கள் இங்கு இவர்களை தரிசிப்பதன் மூலம் பகை அகலும் என நம்பிக்கை இருந்து வருகிறது.